பூங்கொடி பசிக்குதுடி, என்னடி வச்சுக்கிற சாப்பிட்டுக்க?
ரெண்டு கல் வச்சிருப்பாரு, கருங்கல் இருக்கு ரெண்டு. என்ன அதை எடுத்து சாப்பிடு.
நீ அதை தான் சாப்பிட்டியா?
ஆமா, அதான் நான் சாப்பிட்டு வச்சுக்கிறேன் மீதிய.
அது தொட்டுக்கிறதுக்க தொட்டுக்கிறதுக்க
ஆ கருங்கல் தொட்டுக்கிறதுக்கு வந்து செங்கல் வச்சுக்கிறேன் ரெட் கலரா.
அப்படியா?
ஆமா, நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்ட நீ? வாயை காட்டு, வாயை காட்டு, ஆ காட்டு, வாயை வாயை காட்டு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ போய் போய் சாப்பிட்டு போய் ஜீரசக்தி ஆகாது.
ஆ
அப்படியே எனக்கு சாப்பிட்டேன்னா பசி எடுக்க எப்பவுமே எடுக்காது.
அப்படியா? ம், நீ அதெல்லாம் டெய்லி சாப்பிட்ற.
ம் ஆமா, அதான் நான் தினம் சாப்பிட்றேன்.
ம், அதாவது திமிரு ஏறி போச்சு உனக்கு.
ஆமா, திமிரி ஏறி போச்சு எனக்கு.
என்ன கூட கூட வாய் வாயாடுற, கூட கூட வாயாடக்கூடாது.
ஆ கூடு கூட வாயாடாத நீ பண்றதுக்குலாம். ம் உனக்குலாம் அதான் போதும்.
பசிக்குது வாடி, ஏன்னா எடுத்துன்னு வந்து போடுறீ.
ஏய் வச்சிருமா போய் சாப்பிடு போ. கல் ரெண்டு கல் தூக்கி வச்சிருமா தட்டில் சாப்பிடு.
கல் துண்ணா எப்படி ஆடி, அப்புறம் ஏன் சொல்ல போறேன்டி. ஒண்ணுமே இல்லடி சமையல் கட்டல, வாடி சாப்பாடாக்குடி, வாடி சாப்பாடாக்குடி,
வச்சிருமா போய் சாப்பிடு போ.
சாப்பாடாக்குடி. அப்படி
நீ ரொம்ப ஓவரா பண்ணிருக்கிற.
என்ன ஓவரா பண்றாங்க?
என்ன
சாப்பாடாக்காம சும்மா சும்மா சுத்தி சுத்தி வந்துனுக்குறா, ஓவரா பண்றாங்கன்றா.
அடிச்சுன்னு வச்சுக்கா, உன் தொப்பை கீழே இறங்கிடும்.
என்ன அடிச்சனா? எங்க எங்க அடிக்கிறா உனக்கு? என்ன எங்க அடிக்கிற நீ?
தொப்பை கீழே இறங்கிடும்.
ஆ ஆ
கோல் எத்தனை போட்டேன்னு வச்சுக்கா, அவ்வளோதான்.
கோலுக்கு வந்து போடியா?
ஆமா,
சமையல் கட்டில் ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் எல்லா இடமும் காலி பண்ணி வச்சுட்டு கிடக்குறா. ஆ நடி மச மச நின்னுக்கிற, போய் சமையல் செய்தி போடி, ஏந்தது.
சமையல் செஞ்சு சாப்பிட்டு என்ன பண்ண போற உலகத்துல?
சாப்பிட்டவங்களாம் நீ என்ன பண்ண சாப்பிட்டு?
ஆ சாப்பிட்டு என்ன பண்ண போற?
நீ என்ன பண்ண நீ என்ன பண்ண சாப்பிட்டு?
சாப்பிட்ற சாப்பிட்ற நீங்கிற
நீ என்ன பண்ண போற? பதில் சொல்ல. நீ பதில் சொல்லாம போவாத. நீ துண்ணுட்டுக்கிற, அதனால நீ வந்து சோறு ஆக மாட்ற. இப்போ எனக்கு பசிக்குது, எதனா குடு.
எதனா கொடுக்கிட்டா?
ஆமா,
சரி கொடுக்குறீ. அரே
எங்கடி போற?
எதனா கொடுன்றியா?
ஆ என்ன கொடுக்குற?
இந்தா வாங்கிக்கோ. எதனா கொடுன்னு தானே சொன்னேன்.
ஏய் அசிங்க வேணாண்டி வேணாண்டி கம்பி.
எதனா கொடுன்னு தானே சொன்னேன். அதான் கொடுக்குற மாதிரி வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஐயோ கருவு முச்சால லுங்கி வந்துக்குச்சுடி. ஏய் லுங்கி எடுத்துக்கொடுறி. சீ குர்ரி, லுங்கி வந்துக்குச்சுடி. ஏய் லுங்கி குர்ரி, நாய லுங்கி குர்ரி. ஏய் சத்தியமா பூங்கொடி. ஏ லுங்கி வந்துக்குச்சுடி. அது குர்றிய குர்றின்னல்லா என்னடி சுத்திக்கிட்டு பார்த்துன்னு கிடக்குற?
சாப்பாடை கேட்குறேன், சாப்பாடை கேட்குறேன்.
ஏய் ஏ ஒண்ணு ஏ வலிக்குது பூங்கொடி சத்தியமா.
என்ன இந்தா ஓடி போ, எடுத்துன்னு ஓடு.
ஆ கரும் வச்சவள ஓடி.